அன்பு இறைமக்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் சகோதரி. ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக கொண்டாடப்படும் வேளாங்கண்ணி திருவிழாவின் சிறப்புகள் பற்றி காண்பதற்கு முன் எங்களுடைய VR Religious சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களால் பார்க்க முடியும். வாங்க விழாவின் சிறப்புகளை காணலாம். உலக உயிர்களின் பாவத்தை எல்லாம் மன்னிக்க தனது குமாரனை அனுப்பி வைக்க சித்தமானார் பரமபிதா. தேவகுமாரனின் இரத்தமே உலக உயிர்களை ரட்சிக்கும் என்று கருதி அவரை இஸ்ரவேலர் பூமிக்கு அனுப்ப ஆயத்தமானார். இறை மக்களை வளர்க்கவும் பாதுகாக்கவும் ஒரு தியாகமே வடிவமான மரியாவை தேர்ந்தெடுத்து அவரிடம் இறை தூதர் கெபிரியேலை அனுப்பினார். அப்போது மரியாவுக்கும் ஜோசப்புக்கும் திருமணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. திருமணமே நடைபெறாத சூழலில் இறைமகனான இயேசுவின் திருவுருவை கன்னி மரியா தாங்கினார். சொல்லொண்ணாத துயரங்களுக்கு இடையே தேவமாதா தேவமைந்தன் இயேசு பிரானை ஈன்றெடுத்தார். அன்றிலிருந்து மண்ணகத்தின் எல்லா உயிருக்கும் மாதாவானார். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு தாவீதின் குடும்பத்தின் வழிவந்த ஒரு ஏழை வீட்டில் செப்டம்பர் எட்டாம் நாள் மரியா பிறந்தார். இவர் நாசரேத் அல்லது ஜெருசலேமில் பிறந்தார் என்று இருவித கருத்துக்கள் நிலவுகின்றன. இவரது பிறந்த நாள் குறித்த சுவையான தகவல் ஒன்று இங்கு சொல்ல வேண்டும். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு செப்டம்பர் எட்டாம் தேதி மிக சரியாக ரோம் நகரத்து தேவாலயம் ஒன்றில் இனிய இசை ஒலிக்குமாம். கேட்பவரை கிறங்க செய்யும் அந்த ஒலியை கேட்டு மகிழ்ந்த ஒரு துறவி குழம்பினார். இந்த இசை எங்கிருந்து வருகிறது என்று தெரியாமல் ஆண்டவரிடம் இதை பற்றி விளக்குமாறு வேண்டினார். அப்போது ஆண்டவர் அசிரீரியாக அது மேரி மாதாவின் பிறந்த நாள் என்று விளக்கினார். தேவ மாதாவின் பிறந்த நாளில் விண்ணகத்தில் வானதூதர்கள் பிறந்த நாள் விழா எடுத்து பாடுவதையும் சொன்னார். அதன்படியே அன்றிலிருந்து செப்டம்பர் எட்டாம் நாள் தேவமாதாவின் பிறந்த நாளாக உலகெங்கும் உள்ள கத்தோலிக்க மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. வாருங்கள், திருவிழாவின் சிறப்பினை காணலாம். தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள வேளாங்கண்ணி தேவாலயம் நாட்டில் மிகப்பெரிய கத்தோலிக்க புனித யாத்திரை மையங்களில் ஒன்றாகும். வேளாங்கண்ணி திருவிழா பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த பசிலிக்காவை சுற்றி நடந்த அற்புதங்களை நினைவுபடுத்துகிறது. கப்பல் விபத்தில் சிக்கிய போர்த்துகீசிய மாலுமிகளின் உயிரை அன்னை மேரி எப்படி காப்பாற்றினார் என்பதை ஒரு வரலாற்று சம்பவம் கூறுகிறது.
மற்றொரு நன்கு அறியப்பட்ட அதிசயம் என்னவென்றால், அன்னை மரியா இளம் தாயின் வடிவத்தில் தோன்றி மோர் விற்கும் ஊனமுற்ற பையனிடம் தனது குழந்தைக்கு மோர் கேட்டார். குழந்தைக்கு மோர் ஊட்டிய பிறகு அந்த சிறுவனுக்கு தன் உண்மையான சுயரூபத்தை வெளிப்படுத்தி அவனது ஊனமுற்ற கால்களை குணப்படுத்தினாள். இந்த அதிசய நிகழ்வை தொடர்ந்து மக்களால் ஓலை வேயப்பட்ட தேவாலயம் கட்டப்பட்டது. கன்னி மேரியின் அற்புதமான குணப்படுத்தும் சக்திகள் தேவாலயத்திற்கு கிழக்கின் லூர்து என்ற பெயரையும் இந்த ஆலயம் பெயர் பெற்றுள்ளது. பதினாறாம் நூற்றாண்டில் பேராலயம் கட்டப்பட்டதிலிருந்து ஆண்டுதோறும் வேளாங்கண்ணி திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கும் வேளாங்கண்ணி திருவிழா செப்டம்பர் எட்டாம் தேதி தேர் திருவிழாவுடன் முடிவடைகிறது. பத்தாம் நாள் நடைபெறும் இந்த திருவிழாவில் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். பக்தர்கள் கூட்டம் காவி உடையணிந்து வேளாங்கண்ணிக்கு நடந்து செல்கிறார்கள். அக்கம் பக்கம் ஊர்களில் தொடங்கி சென்னை, கொச்சி, மும்பை, கொல்கத்தா உள்ளிட்ட இடங்களில் இருந்து வரை பக்தர்கள் பாத யாத்திரையாக வேளாங்கண்ணிக்கு செல்கின்றனர். வேளாங்கண்ணியின் தூய ஆரோக்கிய மாதா அன்னைக்கு அதிசய சக்திகள் இருப்பதாக தேவாலயத்திற்கு வந்து செல்லும் பக்தர்களால் நம்பப்படுகிறது. மதம், ஜாதி என அனைத்து பிரிவினரும் தேவாலயத்திற்கு வந்து அன்னையை தரிசித்துவிட்டு செல்கின்றனர். பக்தர்கள் ஒரு முறை வந்து வேண்டுவதை அவர்கள் அடுத்த முறை அங்கு வருவதற்குள் இந்த தாய் நடத்தி கொடுக்கிறார் என்றும், அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்கள் நாட்டின் பல்வேறு இடங்களிலிருந்தும் நடைப்பயணமாக வருவது வழக்கம். கிறிஸ்தவ தேவாலயங்களில் தேங்காய் உடைக்கும் பழக்கம் அங்கு மட்டுமே உண்டு என்பது அதன் தனி சிறப்பு. மேலும் முட்டி போட்டுக்கொண்டு கோவிலுக்கு செல்வது வழக்கமாக உள்ளது. இறை மக்களே, நாமும் நம் தாயின் அன்பை அடைய மாதாவின் தேவாலயத்திற்கு சென்று ஆசியையும் அற்புதங்களையும் பெறுவோம். நமது VR Religious சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் கண்டிப்பாக நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் உங்களால் பார்க்க முடியும். நன்றி.